ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பீர்க்கங்காய் கடையல். இந்த கடையில் வந்து சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்குமே அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கடையலுக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம எடுத்து வச்சிடலாம். காய் கூட போட்டு வேக வைக்கிறதுக்கு வெங்காயம் தேவைப்படுது. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கு தக்காளி பார்த்திங்கன்னா நான் ஒரு பீர்க்கங்காய்க்கு பெரிய தக்காளியாக 3 தக்காளி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா தக்காளியை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு புளி சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளி மட்டும்தான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். இப்போ வெங்காயம் தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. தாளிக்கிறதுக்கு சாம்பார் வெங்காயம் தேவைப்படுது. சாம்பார் வெங்காயம் சேர்த்து தாளிக்கும் போது நல்ல டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ தாளிப்புக்கு தேவையான சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம பீக்கங்காயும் தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய பீர்க்கங்காயாக இருக்குது, அதனால் ரெண்டாக கட் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது மேலே இருக்கிற தோலெல்லாம் ரொம்ப ஃபுல்லாக தேய்க்கிற எடுக்கிறா இருந்தாலும் எடுத்துடலாம், லைட்டாக எடுக்கிறவங்களும் எடுத்துடலாம். நான் இது போல் பீலர் வச்சு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு தோலை பூரா உரித்து எடுத்துட்டேன். இப்போ இந்த தோலை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. இதை அப்படியே கழுவிட்டு நம்ம துவையல் மாதிரி அரைச்சி சாப்பிடலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு காயை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். நல்லா குட்டியாகவே கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது காய் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வந்து தாளித்து விட்டு கூட காயை வேக வைக்கலாம். நான் வந்து அப்படியே வேக வச்சுட்டு லாஸ்ட்டாக தாளித்து கொட்ட போகிறேன். இப்போ பாத்திரத்தில் பீர்க்கங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ இதில் காரத்துக்காக பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறேன். ஒரு 5-6 பச்சை மிளகாயை ரெண்டு ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம தாளிக்கும் போதுமே வத்தல் கிள்ளி போட்டு தான் தாளிக்க போகிறோம். அதனால் மிளகாய் தூள் எதுவும் வேண்டாம். நான் பச்சை மிளகாய் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. வெங்காயம் தக்காளி பீர்க்கங்காயை நல்லா தண்ணி விடும். அதில் இருக்கிற தண்ணியிலே இது வெந்து வந்துடும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அதை வேக வச்சிடலாம். காய் வேகிறதுக்குள்ளே நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு 5-6 வத்தலும் கிள்ளி வச்சுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை வச்சுருக்கேன். அது கூட சேர்த்து கடையிறதுக்கு. இப்போ வெந்துக்கிட்டு இருக்கிற காயை நடுவில் ஒரு டைம் எடுத்து நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் காய் வெந்து வரணும். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. உப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைன்றதை பார்த்துட்டு லாஸ்ட்டாக கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுருங்க.
இப்போது காய் வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் வத்தல் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வத்தல் வெங்காயம்லாம் நல்லா கலர் மாறி நல்லா மணம் வர்ற வரைக்கும் நம்ம சிம்மிலேயே வச்சுட்டு நல்லா அதை வந்து வதக்கி எடுத்துடலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போது தாளிப்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பீர்க்கங்காய் இறக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை பூரா நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். அப்போ தான் நம்ம கடைஞ்சாலும் அரைச்சாலும் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அதில் எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியை எடுத்துட்டேன். கடைஞ்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம தாளித்து வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நீங்கள் கடைஞ்சிங்கன்னா அந்த வெங்காயம் வத்தல்லாம் நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு டேஸ்ட்டும் மணமும் நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு பருப்பு மற்ற வச்சு கடைய முடிஞ்சால் கடைஞ்சிக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் லைட்டாக ஒரு பல்ஸ் மட்டும் விடுங்க. ரொம்ப நைஸாக மாவாக அரைச்சிடக்கூடாது, கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து லைட்டாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துடலாம். உப்பு வந்து இப்போ பத்தாட்டினா சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே தண்ணி சேர்த்திங்கன்னா வந்து டேஸ்ட் இருக்காது, சப்புன்னு ஆகிடும். அதனால் அந்த காய் வேக வச்ச தண்ணியே நமக்கு போதும். நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துக்கோங்க. நம்ம தாளிப்பு சேர்த்தாச்சு. விருப்பப்படுறவங்க இன்னொரு டைம் கூட நீங்கள் தாளித்து கொட்டிக்கிறலாம். அவ்வளோதான், பீர்க்கங்காய் கடையில் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. புளிக்கரைசல் சேர்த்திங்கன்னா கட்டாயமாக ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு வந்து கடையில் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சாப்பாடு பரிமாறிக்கலாம். இப்போ சுட சுட சாப்பாடு போட்டாச்சு. தொட்டுக்கிறதுக்கு நான் முட்டை வறுத்து வச்சுருக்கேன், அப்பளம் வறுத்து வச்சுருக்கேன். நீங்கள் முட்டை, அப்பளம், ஊறுகாய், கிழங்கு, கருவாடு இப்படி எது வச்சு சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்குமே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பீர்க்கங்காயில் கடையல் மட்டும் இல்லைங்க, பருப்பு போட்டு கூட்டு செய்யலாம், முட்டை போட்டு பொரியல் செய்யலாம், சாம்பார் பண்ணலாம். அப்புறம் கறி மசாலா கொடுத்து தொக்கு மாதிரி பண்ணாலுமே சூப்பராக இருக்கும். அப்படி ஏதாவது ரெசிபி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க இந்த பீர்க்கங்காய் கடையல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.